கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் புனித மார்ட்டின். இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி பதினாறு முதல் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு முடிய. இவருடைய நாடு ஹங்கோரி, இவருடைய தரிசன பூமி இத்தாலி. அது ஒரு குளிர்காலம், எங்கும் பனிக்கட்டிகள். சாலை ஓரத்தில் ஒரு ஏழை மனிதன் குளிரினால் மிகவும் நடுங்கிக் கொண்டிருந்தான். அவன் அரை நிர்வாணத்துடன் பரிதாபமாக காட்சியளித்தான். காலாட்படையின் சத்தம் கேட்க போர் வீரர்களை உற்று நோக்கினான். உதவி செய்வாரற்று குளிரினால் நடுங்கிக் கொண்டிருந்த அந்த ஏழை மனிதனுக்கு தம் போர்வையை இரண்டாக கிழித்து ஒன்றை அவன் உடலில் போர்த்தினான் பரிசுத்த மார்ட்டின். இளகிய மனம், பிறர் கஷ்டப்படுவதைக் கண்டு சகியாதவர், ஆண்டவரின் மேல் அதிக பற்று கொண்டவர். இதனால் தன் போர் வீரர் தொழிலை விட்டு துறவியானார். தன் வருமானங்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்தார். கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அல்பஸ் மலையை கடக்கும்போது கொள்ளையர்களிடம் சிக்கிக் கொண்டார். உடைமைகளை பறித்தனர். பொறுமையும் நிதானத்தையும் உடைய அவர் கிறிஸ்துவின் அன்பை அவர்களுக்கு செயலில் காட்டினார். தன்னை கொல்ல சதி செய்த கொள்ளையர்களை மனம் திரும்பச் செய்தார். மக்களின் வேண்டுகோளுக்கும் தேவைகளுக்கும் இணங்கி ஆயரானார். அநேக சீடர்களை உருவாக்கினார். அவர்களுடன் மரக்குடிசைகள் அமைத்து அங்கேயே தங்கினார். எண்பது துறவிகள் இவருடன் இணைந்தனர். அற்புதங்களை நிகழ்த்தும் ஆற்றலால் மரித்தவர்களையும் நோயாளிகளையும் உயிர் பெறச் செய்தார். விசுவாசத்தில் தளர்ந்தவர்களை திடப்படுத்தினார். உண்மை கிறிஸ்தவராய் ஏழைகளின் வாழ்வை வளமடையச் செய்தார். இவரின் கல்லறையின் மேல் தேவாலயம் ஒன்று கட்டப்பட்டு அவர் புகழை பறைசாற்றுகின்றது. பிரியமானவர்களே, ஏழைகளின் வாழ்வு உயர உமது தியாகம் என்ன? புனித மார்ட்டின் விதமாய் சொல்லுகிறார், உயிருடன் இருக்கும் போதும் மரண தருவாயிலும் ஆண்டவரின் பாதுகாப்பு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் உண்டு. பிரியமானவர்களே, இந்த புனித மார்ட்டின் அவருடைய ஊழியம் மகத்துவமும் மகிமையும் தியாகமும் நிறைந்ததாக இருக்கின்றது. இவர் மனம் இளகிய ஒரு மனம், இரக்க குணம் நிறைந்த மனம். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் இரக்க சிந்தை. நம்மில் எத்தனை பேருடைய இருதயம் இரக்க சிந்தையில் நிறைந்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மில் இரக்க குணம் இருக்கும் பொழுது நமக்கும் கிறிஸ்து இயேசுவினிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்கின்றது. இன்று இந்த உலகத்தில் இரக்க சிந்தை உடையவர்கள் போல அநேகர் வேடமிட்டு அதை வெளிப்படுத்தி வருகின்றனர். அப்படிப்பட்ட ஒரு இரக்க சிந்தையை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதில்லை. இயல்பாகவே இரக்க சிந்தை நமக்குள் அனலாய் பற்றி எறிய வேண்டும். நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஒருவன் ஒருத்தி துன்பப்படும் போது, கஷ்டப்படும் போது, வேதனைப்படும் பொழுது அதிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று மனக்குமுறல் நமக்குள் அனலாய் பற்றி எறிய வேண்டும். ஒருவேளை நம்மால் அவர்களுக்கு உதவி செய்வதற்கான பலன், சத்துவம், ஆரோக்கியம் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களை மீட்க வேண்டும், விடுவிக்க வேண்டும் என்கிற சிந்தை இருந்தால் போதும், கர்த்தர் நம் மூலமாய் அற்புதங்களை செய்ய முடியும். இந்த புனித மார்ட்டின் அற்புதங்களை செய்திருக்கிறார். மரித்தோரை உயிரோடு எழுப்பியிருக்கின்றார். வியாதியஸ்தர்களை குணப்படுத்தியிருக்கின்றார். நீங்களும் இரக்க சிந்தை உடையவர்களாக யாதொருவருக்காக ஜெபிக்கிறீர்களோ, யாதொருவருடைய விடுதலைக்காக போராடுகிறீர்களோ, கர்த்தர் அவர்களுக்கு இறங்க சர்வ வல்லமை படைத்தவராக இருக்கிறார். ஆம், நம்மில் இரக்க சிந்தை வேண்டும். அதுவே பிறருடைய வாழ்வில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வாக முடியும். நம்மால் முடியாததை கர்த்தரிடத்தில் நாம் சொல்லும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதை செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே தியாக மனப்பான்மை, இரக்க சிந்தை நம்மில் அனலாய் பற்றி எரியட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் முப்பத்தி இரண்டு, நீதிமொழிகள் இருபத்தி மூன்று, யோவான் ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.